So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே சூப்பராக இருக்கேங்க. என்னடா வீடியோ ஸ்டார்ட் ஆன உடனே ஏதோ பெட்ஷீட் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இருங்க இருங்க சொல்கிறேன். எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு என் கையில் ஆறு புது பெட்ஷீட்டை கையில் கொடுத்து இதை கொண்டு போய் நம்ம ஐயப்பன் கோவிலில் கொடுத்துட்டு வா பாப்புன்னு சொன்னாங்க. எதுக்குன்னு கேட்டால் நம்ம ஊர்ல இருந்து ஃபஸ்ட் டைம் பெண்கள் சபரிமலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்கலான்னு சொன்னாங்க. வாவ், இது நல்லா இருக்கேன்னு சொல்லி டக்குன்னு பேக் பண்ணி கோவிலுக்கு பெட்ஷீட் எடுத்துட்டு கிளம்பிட்டேங்க. ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக் போல் பெட்ஷீட் எடுத்துட்டு நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. வந்து பார்த்தா நெக்ஸ்ட் டே இருமுடி கட்டி சபரிமலைக்கு கிளம்புறவங்க நெய் தேங்காய்க்காக தேங்காய் உரசிட்டு இருந்தாங்க. நம்ம போய் அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு கொண்டு வந்த பெட்ஷீட்டையும் அவங்க கையில கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. தேங்காய் எல்லாமே உரசி முடிச்சிட்டு வெளியே வாசல்ல கோலம் போட்டிருக்காங்க. நம்ம வீட்டுக்கு போனாலும் யூடியூபுக்கு இந்த வீடியோ தேவைப்படுன்னு சொல்லி வீடியோ எடுத்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம வீடியோக்குள்ளேயே ஆட் பண்ணிட்டேங்க. நம்ம வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலேயே அப்பா திரும்ப ஒரு அஞ்சு பெட்ஷீட் புதுசாக எடுத்துட்டு வந்து பெண்களுக்கு மட்டும் வேண்டாம் பாப்பு, மொத்தமாக பதினோரு பேர் கிளம்புறாங்க, எல்லாத்துக்குமே நம்ம பெட்ஷீட் கொடுத்துர்லான்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு அதையும் பேக் பண்ணிட்டு திரும்ப கோவிலுக்கு போனேங்க. நம்ம போகும்போது அவங்க மார்னிங்க்கு தேவையான மாதிரி பெட்ஷீட் எல்லாம் எடுத்து வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு பெட்ஷீட் மட்டும் செக்குடு இருந்ததுங்க. அதையும் எடுத்துட்டு யூனிஃபார்மா இருக்கட்டும்னு சொல்லி எல்லா பெட்ஷீட்டையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்தாச்சுங்க. இனி நெக்ஸ்ட் டே பார்க்கலாம்.
The next day.
So next day morning நானும் அம்மாவும் ஃபைவ் தேர்ட்டி போல் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. அப்போவே எல்லாரும் கிளம்புறதுக்காக இருமுடி கட்டுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம விநாயகரும் முருகனும் அவ்வளோ அழகா ரெடியாகி இருந்தாங்க. சரி, இங்க இருமுடி கட்ட ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள பக்கத்துல இருக்கிற அரச மரத்தடி விநாயகருக்கு போய் தண்ணி ஊத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு அம்மாவும் அத்தையும் நானும் கிளம்பிட்டோங்க. பொதுவாகவே பெண்கள் சபரிமலைக்கு போகக்கூடாதுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. எங்க ஊர்ல இருந்து இது நாள் வரைக்கும் பத்து வயசுக்கு உள்ள இருக்கிற பெண் குழந்தைகள் நிறைய பேர் சபரிமலை கிளம்பி இருக்காங்க. ஏன் நான் கூட நாலு டைம் சபரிமலை போயிட்டு வந்திருக்கேங்க. அதுக்கப்புறம் பெண்கள் யாருனாலையுமே சபரிமலை போயிட முடியாது. ஸோ இதுதாங்க எங்க ஊர்ல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் ஏஜ்டான பெண்கள் இருமுடி கட்டி கிளம்புறாங்க. இந்த மாதிரி எல்லா பெண்கள்னாலையுமே போயிடவும் முடியாது. இந்த மாதிரி சபரிமலை போய் ஐயப்பனை பார்த்துட்டு வரதுங்கிறதே ஒரு பெரிய வரம் தாங்க. ஸோ பெண்களுக்கு இருமுடி கட்டுறதை பார்க்கறதுங்கிறதும் கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம பக்கத்துல போய் கோவில் மாட்டையெல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளேயே நம்ம ஐயப்பன் ரொம்ப அழகா ரெடி ஆயிட்டாங்க. ஸோ சாமி கும்பிட்டுட்டு இருமுடி கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. வீடியோவை ஃபுல்லாவுமே ஸ்கிப் பண்ணாம நீங்க பாருங்க.
குருநாதனே, என் குருநாதனே, என் குருநாதனே, ஒன்று பதினெட்டாம் படி ஏற்றி தரணும் பகவான். ஓம் சுவாமி, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, ஐந்து மலை கதிவை இந்த கையில இந்த டம்ளர் பிடிச்சி பிடிச்சிங்க. ஓம் சுவாமி, ஏற்றுக்கொள்ளணும் பகவானே, நெய் அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே, வரம் கிடைக்கணும் பகவானே, வரம் கிடைக்கணும் பகவானே, ஐயப்ப தெய்வமே, ஐயப்ப தெய்வமே, ஓம் சுவாமி, சுவாமி, ஐயப்ப தெய்வ சுவாமி, சுவாமி, ஐயப்ப தெய்வமே, ஐயப்ப தெய்வமே, தரணும் பகவானே, துணை வரணும் பகவானே, துணை வரணும் பகவானே, சுவாமி, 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 ஐயப்ப தெய்வமே. பிடிச்சுங்க ரெண்டு பேரும். அப்படியே இருந்துச்சு. ஓம் சுவாமி, காத்தரணும் பகவானே, காத்தநாதனே, ஈசனே, பூதநாதனே, பூதநாதனே, சுவாமி, நெய் அபிஷேக பிரியரே, நெய் அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே. தொட்டுக்கோங்க. அப்படி குடிப்போம். மூணு பேரும் மெதுவாக, மூணு பேரும் மெதுவாக. ஓம் சுவாமி, ஓம் சுவாமி, ஓம் சுவாமி, ஐயப்ப தெய்வமே, ஐயப்ப தெய்வமே, காத்தரணும் பகவானே, காத்தரணும் பகவானே, ஓம் சுவாமி, ஓம் சுவாமி.
உங்களுக்கு தருவார்ப்பா.
அப்படி தூக்கிங்க. ஆமா, ரெண்டு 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 இருமுடி நல்லா வச்சுக்கோங்க. கோயில் சுற்றி வந்து அடுத்தவங்க. ஓம் சுவாமி, ஓம் சுவாமி, ஓம் சுவாமி, ஓம் சுவாமி, ஏற்றுக்கொள்ளணும் பகவானே.
சரணமையப்போ.
அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே.
சரணமையப்போ.
அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே.
சரணமையப்போ.
அபிஷேகத்தை
சரணமையப்போ.
சுவாமியே கலியுக தெய்வமே, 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 கலியுக தெய்வமே, விதியே, சாஸ்தாவே, சாஸ்தாவே, சரணம் பகவானே, சரணம் பகவானே.
சரணமையப்போ. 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 சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
முதல்ல மல்ல இருமுடி வந்துற போது அடுத்தவங்க வாங்க, அடுத்தவங்க.
சபரிகிரி வாசனே ஓம் சுவாமியே. வேண்டுவோர்க்கு வேண்டுவரம் தரணும் பகவானே. இருமுடி பிரியரே நாங்களப்பா சுவாமியே ஐயப்போ சாமி சாமி ஐயப்பா
ஏழையப்பா, ஐயப்போ, சுவாமி, சரணம் சரணம் ஐயப்பா, ஐயப்போ, தூக்கி விடப்பா, தூக்கி விடப்பா, தூக்கி விடப்பா, ஐயப்போ, சுவாமியே, ஐயப்ப சரணம், சாமி சரணம், பகவதி சரணம், பகவான் சரணம், தேவி சரணம், ஐயப்போ, சுவாமி, ஐயப்பா, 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 ஐயப்ப சரணம், சாமி சரணம், பப்பா
சாமியே ஏந்தி விடப்பா ஏந்தி விடப்பா ஏந்தி விடப்பா சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் சாமியே ஐயப்போ சாமி அப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா ஐயப்ப சரணம் பகவான் சரணம். நெய் அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே.
சரணமையப்பா, ஐயப்பா,
வேண்டுதலை நிறைவேற்றி தரணும், வேண்டுதலை நிறைவேற்றி தரணும் பகவானே. குல தெய்வமே மணிகண்ட பிரபுவே மகர ஜோதி ஐயப்பாவே மகர ஜோதி பிரியரே ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே அங்களப்பா ஏழையப்பா சுவாமியே தூக்கி விடப்பா தூக்கி விடப்பா சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் நம்முடைய யாத்திரை ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சரணம் சாமியே ஐயப்போ கல்லும் முள்ளும் குன்றம் குழியும் சாமியே ஐயப்போ சாமியப்பா ஐயப்போ சாமியே.
சரணமையப்பா, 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 சரணமை ஐயப்பா, ஐயப்பா, ஐயப்போ, ஏந்தி விடப்பா, ஏந்தி விடப்பா, ஐயப்போ,
சுவாமியே ஐயப்போ முத்திர தேங்காய் காணி பொண்ணும் அவிழும் மலரும் வெத்திலடக்கா சாமியே ஐயப்போ சாமி சாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா ஐயா எந்த வீடு ஐயா எந்த வீடு ஐயா தூக்கி விடு ஐயா சாமியே ஐயப்போ சாமி ஐயப்பா ஐயப்போ முத்திர தேங்காய் சுவாமியே அபிஷேக பிரிய வழித்துணை வரணும் பகவானே, கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் பகவானே, கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் பகவானே. இருமுடி பிரியரே சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி பகவானே பகவதியே தேவனே சாமியே ஐயப்போ சாமி அப்பா ஐயப்பா சரணமப்பா வாரோமப்பா ஐயப்பா என் குருணா ஸ்ரீ தர்ம சாஸ்தாவே அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே, வழித்துணை வரணும் பகவானே. பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா நாங்களப்பா ஐயப்பா ஏழையப்பா ஐயப்பா காப்பாடப்பா ஐயப்பா கருணை கடலே ஐயப்பா சரணம் முத்திர தேங்காய் முத்திரத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே, அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே, வேண்டுதலை நிறைவேற்றி தரணும் பகவானே. பிரியரே காணி பொன் பிரியரே முத்திரைக்காய் பிரியரே காணி பொன் பிரியரே நெய் அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே, வேண்டுவோருக்கு வேண்டுவரம் தரணும் பகவானே. மணிகண்ட கபு கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் குண்டும் புளியப்போ கட்டுங்கட்டு கட்டுங்கட்டு இருமுடி கட்டு யாரோட முத்ரா யாரோட முத்ரா முத்ரா தேவன் சரணம் முத்திர தேங்காய் சாமியே ஐயப்போ சாமி சாமி சரணம் ஐயப்ப சரணம். மணிகண்ட பிரபுவே நெய் அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே, வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் தரணும் பகவானே, ஏற்றுக்கொள்ளணும் பகவானே. இருமுடி பிரியரே கண்ட தெய்வமே ஐயப்பா தெய்வமே வெற்றிலடக்கா சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் சாமி சரணம் ஐயப்ப சரணம் நம்முடைய யாத்திரை நம்முடைய யாத்திரை சாமியே ஐயப்போ வீரா ஐயப்பா வீரமணி கண்டா ஐயப்பா சாமியே சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி ஐயப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா நாங்களப்பா ஏழையப்பா பகவானே அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்ளணும் பகவானே. ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம். ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் என் குருநாதா சத்குருநாதா எல்லாரி வீரா வீரமணிகண்டா கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் குருநாதா சத்குருநாதா சபரிகிரீஷா பூதநாதா எல்லாரி வீரா வீரமணிகண்டா ஐயப்போ சாமியே இருமுடி பிரியரே இருமுடி பிரியரே துணை வரணும் பகவானே. சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம். வீரா வீரமணி கண்டா பம்பாவாசா பந்தளராஜா பந்தளவேந்தே சாமியே ஐயப்போ கட்டு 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 இருமுடி கட்டு இருமுடி கட்டு சாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம். நம்முடைய யாத்திரை யாரை காண.
இப்ப எல்லாத்துக்கும் இருமுடி கட்டி முடிச்சிட்டு குருசாமிக்கும் இருமுடி கட்டி முடிச்சாச்சுங்க. அப்படியே வந்து பிரசாதமா சக்கரை பொங்கலும் சுண்டலும் சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. அப்படியே வேனும் வந்துருச்சு. ஸோ வேனுக்கு மாலையெல்லாம் போட்டு சாமி படம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவில்ல கும்பாபிஷேகங்க. ஸோ அங்கே வந்திருக்கிற யானை அழகா குளிச்சுட்டு இருந்ததுங்க. எல்லாரும் பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வேன்ல ஏறி உட்காந்துட்டாங்க.
இப்ப எல்லாருமே சபரிமலை கிளம்புறதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. பெண்கள் எல்லாருமே இவ்வளோ வயசுக்கு அப்புறம் ஐயப்பனை பார்க்கறதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் கிளம்புறாங்க. எல்லாரும் நல்லபடியா போய் சாமியை பார்க்கணும், மலையையும் நல்லபடியா ஏறிடணும்னு சொல்லி நம்மளும் ப்ரே பண்ணிக்கலாம். அப்படியே வீடியோவையும் முடிச்சுக்கலாம்.